ஆள் சபைக்குள்ள தான் இருக்கும், ஆள் சபைக்குள்ள தான் இருக்கும். ஆனா பாவத்தின் பிடியில் சிக்கி இருக்கும். பிசாசுக்கு ஒரே கொண்டாட்டம். இப்ப ஏசப்பா நிக்காங்க, பிசாசு நிக்கி. ஏசப்பா சொல்லுவாங்க, இது என் பிள்ளை. பிசாசு சொல்லுவான், அவனோட டைரக்டரி, அவன் டைரியை கொஞ்சம் நோண்டி பாருங்க, அவன் வாழ்க்கை சரித்திரத்தை ஏசப்பா கொஞ்சம் புரட்டி பாருங்க, அவன் யாரு, உங்க பிள்ளையா என் பிள்ளையான்னு இப்ப முடிவெடுப்போம். ஏசப்பா பார்த்து வெக்கப்பட்டுற கூடாதுங்க. இது என்ன தெரியுமா, நான் அடிக்கடி சொல்லுவேன், இதுக்கு பேர் செல்போன் கிடையாது. இதுக்கு பேர் செல்போன் கிடையாது. என்ன போனு? ஹெல் போன். என்ன போனு? Hell, hell, hell phone. நரகத்தின் வாசல் இவன். உங்க கையில பிடிச்சிருப்பீங்க, ஏன் தான் பிடிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, அதுக்கும் தெரியாது. கை வலிக்கும், தடவு தடவு தடவுன்னு தடவிக்கிட்டே இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் இதை தடவுற மாதிரி உட்கார்ந்து இதை தடவு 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 தடவுன்னு தடவி இருக்கமா? கிருபையின் காலம் முடிஞ்சிட்டுன்னா அந்த உபத்திரவத்தை தாங்க முடியாது. அதுக்காக தான் இப்போ இந்த கிருபையின் காலத்துல இவ்வளவு காசு பணம் செலவழிச்சு என்ன செய்யறோம், நடத்தி கொண்டு இருக்கிறோம். அறிவிச்சோம், எல்லாருக்கும் ஜெபிச்சோம் இல்லையா? ஒன்னொன்னுக்கும் அவ்வளவு செலவு பண்ணி இந்த கூட்டத்தை ஏன் நடத்துறோம்? எங்க பெருமைக்காகவா? நான் இதை விட பெரிய கூட்டத்தெல்லாம் பேசினாலுங்க, என் வீடியோ யூடியூப்ல இருக்கு பாருங்க, என் கூட யாரெல்லாம் நிக்கான்னு பாருங்க. இதை விட பெரிய பெரிய கூட்டத்தெல்லாம் பேசி முடிச்சிட்டேன். கூட்டத்தை கூட்டுறது என் வேலை இல்லை, என்னோட பங்கு ஒரு 10 பேரையாவது நான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும். அதுக்கு இந்த மனுஷனை கத்திரையும் கூட சேர்த்து வச்சாரு. உனக்கு என்னப்பா வேணும்? ஐயா நான் பண்ணி கொடுத்துக்குள்ள போகணும். சரி போ சொன்னாரா இல்லையா? இரக்கத்தின் தெய்வம் பிசாசுக்கே இறங்குறாருன்னா உங்களுக்கு இறங்க மாட்டாரா? இறங்குவார்ல. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார்.
ஆமா, தலையை நசுக்கியாச்சு. அங்க என்ன, நமக்கும் அவனுக்கும் கொஞ்சம் பகையை உண்டாக்கி விட்டாரு. இப்போ யாருக்கு? பிசாசுக்கு ஒத்து போறாங்கல்ல, அவங்களுக்கும் பிசாசுக்கும் பகை கிடையவே கிடையாது. அவங்க கூட கூட்டாளி அவன் கெட்டி பிடிச்சிக்கிடுவான். வாடா நீ தான் என் ஃப்ரெண்டும்மா. பிசாசுக்கு எதிர்த்து நிக்காம பாருங்க, அவன்கிட்ட தான் வந்து வாழை ஆட்டுவான். தலை கிடையாது, மறந்துடாதீங்க. வாழை ஆட்டுனா நீங்க என்ன செய்யணும்? வாழை ஓட்ட நறுக்கி விட்டணும். அது வரைக்கும் எல்லாம் சுத்தி விசுவாசிலாம் வேடிக்கை பார்க்க வருவான். பிசாசும் அமைதியா தான் இருக்கும், அதுவும் ஆளோட ஆளா உட்காந்துட்டு இருக்கும். திடீர்னு அபிஷேகத்துல நிரம்பி நான் ஜெபம் பண்ணும்போது அது என்ன செய்யும்? ஆட ஆரம்பிக்குமே. சுத்தி இருக்கிறவன் ஓட ஆரம்பிப்பான். அது வரைக்கும் பெரிய ஆள் அப்படி நிப்பாரு, பாஸ்டர் கூட நான் நிற்கும் பாரு. பிசாசு ஆட ஆட இவனுக்கு இந்த தொட ஆட ஆரம்பிக்கும். குடு, குடு, குடு. பிசாசுக்கு பவர் இல்லை, நீங்க நம்புங்க. அவனுக்கு வல்லமை இல்லை. அவன் வல்லமையை சிலுவையிலே என் தேவன் உரிந்து போட்டான். பிசாசுக்கு வல்லமை இல்லை, ஏன்னா அவன் தலையை என் தகப்பன் சிலுவையிலே நசுக்கி விட்டார். நம்புறீங்களா? சின்ன சின்ன காய்ச்சலுக்கும் தலைவலிக்கும் அழுக்கும் நாடுகள் முழுவதும் சண்டை போட ஆரம்பிக்கும். ஒரு நாடு இன்னொரு நாடோட சண்டை போடும், இன்னொரு நாடு இன்னொரு நாடோட சண்டை போடும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மூன்றாம் உலக போர் வரும். மூன்றாம் உலக போர் வரும்போது நினைச்சுக்கோங்க, ரகசிய வருகை இருக்கிறது. ரகசிய வருகை முடிஞ்ச உடனே அந்தி கிறிஸ்து வருவான். அந்தி கிறிஸ்து உபத்திரவ காலத்துல தான் வருவான், அதுல மாற்றமே கிடையாது. கிருபையின் காலத்துல அந்தி கிறிஸ்து வர முடியாது. அதான் வேதம் சொல்லுகிறது, கிருபையின் காலத்திலே அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.